பேச வேண்டியதை பேசாம, செய்ய வேண்டியதை செய்யாம, இனப்படுகொலையை மூடி மறைக்கிறதுக்காகவும், ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினேழு பதினெட்டு காலகட்டங்களில் நடந்த ரெண்டு லட்சம் சாவை மூடி மறைக்கிறதுக்காகவும், தமிழகத்துல வந்து இருக்கிற கொஞ்ச நஞ்ச ஆதரவையும் இல்லாம பண்றதுக்காகவும் இந்த வேலையில திட்டமிட்டு செய்யறாங்க. இவ்வளவு துணிச்சலா இங்க உட்காந்துக்கிட்டு நீ எதுக்கு பேசுறீங்க? இவங்க செஞ்சோல படுகொலையை பத்தி பேசுவியா? கருப்பு ஜூலையை பத்தி பேசுவியா? ரெண்டு லட்சம் படுகொலையை பத்தி பேசுவியா? இப்ப இஸ்ரேல்ல யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு, பாலஸ்தீனத்துக்கு இஸ்ரேலுக்கு யுத்தம் நடக்குது. பாலஸ்தீன போராளிகள் ஹமாஸ் வந்து அடிக்குது. இஸ்ரேல் வல்லரசு தான் அவன், குட்டி நாடு வல்லரசுகளோட தொடர்பு வச்சுக்க ஒரு நாடு தான் அவன். அவன் எதுக்கு அத்தனை ஐயோ காப்பாத்துங்கன்னு சொல்லி வலிச்சா யாரா இருந்தாலும் அழுவான். நாங்க எங்களுக்கான வலிக்கு நாங்க போராடுறோம். நீதி கேட்கிற விஷயத்தை வந்து நாங்க எங்களை பரிதாபத்துக்குரிய ஆக்குறதுக்கான வேலையெல்லாம் இவங்க செய்யக்கூடாது. நீங்க எந்த கட்சியில வேணா வேணா இருங்க, நீங்க யாரா வேணா இருங்க, தயவு செஞ்சு தமிழீழ விடுதலையை பேசு. தமிழர்களா வேணாங்க. தமிழீழம்ங்கிறது தா- தாய்மொழி தமிழை கொண்ட மொழியாக மட்டுமே இல்லாம மனிதநேயமா நீங்க உலகத்துல எங்கே நடந்தாலும் த- தமிழர்கள் துடிக்கிறோம்ல. இஸ்ரேல் ராணுவத்தால பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களும் பாலஸ்தீன குழந்தைகளும் கொண்டுகிட்டு இருக்காங்க. கண்ணுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்க ஜீரணிக்க முடியாத படங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஐரோப்பிய நாடுகள்ல இருக்க ஊடகங்களும் சரி, கார்பரேட்டுகளுக்கு வாலாட்டுகிற ஊடகங்கள், அவர்களுக்காக பேசுகிற அவன மாதிரி ஏஜென்ட்டுகள் ரொம்ப படுற துயரத்தை சொல்லாம பாருங்க, பாலஸ்தீன சிறுவர்கள் இஸ்ரேல் ராணுவத்தின் மீது கல்லை எறிகிறார்கள். ஆனால் இஸ்ரேல் ராணுவத்தினர் சிரித்த முகத்தோடு அவர்கள் அணியை தட்டி கொடுத்து போங்கப்பா என்று போறாங்க. அவங்களை பெரிய மனித புனிதர்களா காட்டு. சிங்கள விளையாட்டு வீரர்கள், அவர்கள் சிங்கள விளையாட்டு வீரர்கள், சிங்கள அரசோட பிரதிநிதிகள். போர் நடக்கும்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி விளையாட்டு போட்டி நடத்தினா பாருங்க, சேவாக் அங்க அடிக்கிற ஒவ்வொரு சிக்ஸுக்கும் அங்க எத்தனையோ உயிர் போய்கிட்டு இருக்கு. இப்ப இல- இலங்கையில போர் நடக்கல, ரொம்ப நல்லா தான் இருக்குன்றதை காமிக்கிறதுக்காக செஞ்ச வேலைகள் தான் இந்த விளையாட்டுகள்லாம். தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக நாங்கள் இந்த புலிகள் மீது அவதூறு பரப்புற எல்லாருக்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். நீங்க திட்டமிட்டு யாருக்காகவும் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, செய்யாதீங்க, ரொம்ப வருத்தப்படுவீங்க. இது எதுவும் தொடரக்கூடாது. தொடர்ந்தா தமிழக வாழ்வுரிமை கட்சி நிச்சயமாக நாங்கள் அண்ணனின் உத்தரவை பெற்று அதுக்கான வேலையை நாங்கள் செய்வோம். இதை நான் ரொம்ப இதை நான் வேதனையோட பதிவு.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் amsath. நிறைய வலையொலிகளில் தமிழ் தேசியத்திற்கு ஆதரவாக நான் பேசியிருப்பேன், நீங்கள் பார்த்துருக்கலாம். தமிழ் தேசிய இனத்தினுடைய எழுச்சிக்காகவும் மீட்சிக்காகவும் தமிழ் தேசியத்துக்கென்று ஒரு ஊடக வலிமை வேண்டும் என்று பல ஆண்டுகளாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி தமிழ் தேசியத்திற்காக நிறைய ஊடகங்கள் வந்திருந்தாலும் அந்த வகையில் மீடியா ஒன் தமிழும் இணைஞ்சிருக்கு. தொடர்ச்சியாக தமிழ் தேசிய களத்தில் நம்ம மீடியா ஒன் தமிழ் நமக்கான ஒரு ஊடகமாக இது பயணிக்குங்கிறதுல நான் தெரிவிச்சுக்கிறேன். தமிழ் தேசிய ஊடகமாக இங்கே செயல்படுவது மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விடயம் தான். அந்த சவாலை வந்து எதிர்கொண்டு தான் நீச்சல் அடிச்சிட்ருக்கோம். அந்த வகையில் மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா பொருளாதார சிக்கல். நமக்கு பல்வேறு சிக்கல்கள் இருந்தாலும் இந்த பொருளாதாரம்ங்கிற ஒரு சிக்கலும் நம்மோடு சேர்ந்துருது. மீடியா ஒன் தமிழ் சேனலுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை நீங்கள் அளித்து மீடியா ஒன் தமிழுடைய வளர்ச்சிக்காக உதவுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அக்கௌண்ட் நம்பர் மற்றும் ஜிபே நம்பரை நான் கீழே கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் அளிச்சிங்கன்னா மீடியா ஒன் தமிழ் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்கும். மற்றும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்ற உறவுகளுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து தமிழ் தேசியத்தில் பயணிப்போம், தமிழ் தேசியத்தை வென்றெடுப்போம். மீடியா ஒன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் புலேந்திரன் முருகானந்தம் அவர்கள் நம்முடைய இணைந்திருக்கிறார். முதல் நிகழ்ச்சிக்குள்ள வர இருப்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
தமிழ் சமூகத்தினுடைய பொது தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து முக்குலத்தோர் அரசியலை கையில் எடுக்கிறார் அப்படிங்கிற மாரி ஒரு குற்றச்சாட்டு அண்ணன் மீது குத்தப்படுகிறது. இது எப்படி பார்க்குறீங்க?
ம் சந்தோஷப்படுறோம். அப்படியாவது சொல்லுங்க எங்களை தமிழர்களை. ஒரு தமிழர் வரும்போது தமிழ் சமூகத்துக்கான தலைவர், அது எந்த சாதி வேணாலும் எங்களை சொந்தம் கொண்டாடலாம். ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்குமான தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். மருதுபாண்டியர் சிலை இது இது எவ்வளோ நாள் கோரிக்கை, மருதுபாண்டியரோட தியாகம் என்ன, அவங்களோட அர்ப்பணிப்பு என்ன, அவங்க என்ன வேலை பார்த்துருக்காங்க, அந்த அவங்க எண்ணூறு எண்ணூற்றி ஒன்று காலகட்டங்களில் அவங்க எடுத்த விடுதலை முதல் இந்தியாவோட முதல் விடுதலை போர், இந்த மாதிரி விஷயங்கள் அதெல்லாம் இது பண்ணிட்டு தான் அண்ணன் வந்து அந்த மருதுபாண்டியர் சிலை இது வரைக்கும் வைக்காமல் இருக்கிறது அது நமக்கே அவமானமாக இருக்குது. நம்ம மருதுபாண்டியர் சிலை வைக்கிறதுக்கு நம்மளும் போராடணும்னு சொல்லி எங்களுக்கு அதை சொல்லி அந்த ரத்த கையெழுத்து இயக்கத்துக்கு உத்தரவிட்டது அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தான்.
ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர்கிட்ட வந்து ரத்தத்தில் கையெழுத்து வாங்கினது மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு சொல்லலாம்.
ஆ இல்லை அது
அந்த சாதனைக்கான வெற்றியும் இன்னைக்கு கிடைச்சிருக்கு.
ஆமாம், அது ஒரு லட்சம் பேர் கையெழுத்து விருப்பப்பட்டவங்க ரத்தத்தில் கையெழுத்து போடலாம்னு சொல்லி முதல்ல நம்ம ரத்தத்தில் கையெழுத்து போட்டு அதை நம்ம ஆரம்பித்தோம். அது அண்ணன் உத்தரவிட்டு நம்ம ஆரம்பித்தது. விருப்பப்பட்டவங்க ரத்தத்தில் கையெழுத்து போடலாம்னு சொன்னால் அது தம்பிமார்கள், சிவகங்கையில் இருக்கிற தம்பிமார்கள், தம்பி மலை பாலா, அது தம்பி குட்டிமணி, தம்பி அஜித் செல்வராஜ், தம்பி ராஜேஷ், அது மாதிரி புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் அண்ணன் நியாசு உள்ளிட்ட இன்னும் எண்ணற்றோர் வந்து ரத்தத்தில் கையெழுத்து தொடங்கி வச்சோம். அது அண்ணன் வந்து இறுதி கையெழுத்தை வந்து லட்சமாவது கையெழுத்தை அண்ணன் போட்டு முதலமைச்சர்கிட்ட கொடுக்கறது தான் திட்டம். ஆனால் அண்ணன் ரத்த கையெழுத்து இப்போ அமெரிக்கா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே நான் அமெரிக்காவுக்கு போகிறது மாதிரி இருக்குது, அதனால் நானும் கையெழுத்து போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் கையெழுத்து போட்டு வச்சுட்டாங்க. நீங்கள் பூர்த்தி பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டாங்க. அது நல்வாய்ப்பாக அது எங்கள் தொடர்ச்சியான குரலுக்கு அண்ணனோட முயற்சிக்கும் அவர் சட்டமன்றத்திலையும் சரி, தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்திலையும் சரி, முதலமைச்சர்கிட்டையும் சரி, அமைச்சர் பெருமக்கள்கிட்டையும் சரி, அவர் தொடர்ச்சியாக அதை வலியுறுத்திக்கிட்டே வந்தது. அன்னைக்கு சட்டமன்றத்திலே முதலமைச்சர் அன்னைக்கு அண்ணன் பேசுனது பிற்பாடு அறிவிக்கிற ஒரு நல்ல வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருச்சு. அதனால அது வெற்றி தான். அது தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு மட்டுமே நாங்கள் அதை சொந்தம் கொண்டாட மாட்டோம். அந்த மருதுபாண்டியர் சிலைக்காக தமிழ் சமூகத்தினுடைய அனைத்து சமூகங்களும் சரி, பொதுவாக அந்த குறிப்பாக அகமுடையர் சமூகமும் சரி, அந்த இளைஞர்களும் சரி, சிவகங்கை மாவட்டம் மட்டுமல்லாது சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், குறிப்பாக வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை உட்பட அனைத்து மதுரை உட்பட எல்லா பகுதிகளிலுமே இருக்கிற அந்த அகமுடையர் சமூக இளைஞர்கள் இதுக்காக தொடர்ச்சியாக போராடி இருக்காங்க, நிறைய வழக்கு வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்குமான வெற்றியை பார்க்குறோம். அதே மாதிரி முக்குலத்தோர் அரசியலுக்குள்ள அண்ணனை அந்த முக்குலத்தோர் அரசியலை கையில் எடுக்கிறாரா அண்ணன்னு சொல்கிற கேள்வி அவங்க சொல்றது வந்து அப்படி கிடையாது. இப்போ கன்னியாகுமரியில் ஓகி புயலில் மீனவர்கள் பாதிக்கப்பட்டால் முதல் ஆளாக போய் நிற்கிறார். கன்னியாகுமரியில் அங்கே கனிம வளங்கள் கடத்தப்படும் போது அண்ணனோட அண்ணன் போய் ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன பொதுக்கூட்டம், அந்த கனிம வளங்கள் கடத்தப்படுவதை கண்டித்து ஒரு பொதுக்கூட்டம் நடந்துச்சு நாகர்கோயிலில். அந்த அந்த போராட்டம் நடந்த மறுநாளே அமைச்சர் அறிவிச்சார், இந்த கனரக வாகனங்கள் வருகை ரொம்ப குறைவானது. அது அதுக்கு பண்ணது அண்ணன் தான் கன்னியாகுமரியில்.
அதே மாதிரி திருநெல்வேலியில் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த கங்கை கொண்டான்ல இந்த பெப்சி கொக்கோ கோலா கம்பெனிகளுக்கு எதிராக அவர் கடுமையான போராட்டம் பண்ணி ரத்தம் சிந்தி கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான மக்களை அணி திரட்டி தடியடி, ஆமாம் தடியடி நடத்தி அதை எதிர்கொண்டு அந்த அப்போ கூட்டணியில் இருக்கும்போதே அம்மையார் ஜெயலலிதா அவர்களோடு அதிமுக கூட்டணியில் ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டங்களில் இருக்கும்போதே துணிச்சலோடு வேற யாரும் செய்ய துணிவாங்களான்னு தெரியாது, மாட்டாங்க.
தாமிரபரணி காவல்துறை தடியடியெல்லாம் நடத்திருந்தாங்க. இல்லை, அப்போது மட்டுமல்ல, இப்போதுமே திமுக கூட்டணியில் இருந்தாலுமே ஒரு துணிச்சலோடு ஒரு தவறு நடக்குதுன்னா அந்த தவறை சுட்டி காட்டக்கூடிய இடத்துல இருக்காரு.
ம் அதான் அதை தான் சொல்ல வரேன். அப்போ கன்னியா அங்கே திருநெல்வேலியில் அந்த கங்கை கொண்டானில் நடந்த போராட்டமாக இருக்கட்டும், அதுக்கு பிற்பாடு ஸ்டெர்லைட் தூத்துக்குடியில் தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டுக்காக கைது செய்யப்பட்டு சிறை சென்ற ஒரே அரசியல் கட்சி தலைவர் தமிழ்நாட்டில் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தான்.
ஏன்னா விமான நிலையத்திலிருந்து அந்த மக்களை சந்திக்க வரும்போது கைது செய்யப்படுறாரு.
நாங்கள் ஆமாம் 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 அண்ணனோடு நான் பயணிச்சிருந்தேன். அப்போ வந்து இதை கைது செய்வாங்கன்னு தெரிஞ்சே தான் அண்ணன் போனார். அதை பார்த்துக்குருவோம், நம்ம எதிர்கொள்வோம், மக்களுக்காக போவோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை அண்ணனை விடிய அதிகாலை மூணு மணிக்கு அண்ணன் கூட இருக்கும்போது கைது செஞ்சு அவங்க நீதிமன்றத்துக்கு அழைச்சிட்டு வர்றதுக்காக வரும்போதே அப்போவே பார்த்தா கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒட்டுமொத்த காவல்துறையில் பாதி பேர் அங்கேயே வச்சிருந்தாங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த காவல்துறையில் அவ்வளவு காவல்துறைக்கு மத்தியில் தான் அவர் அனுப்பணும். அப்படி புன்னகையோடு வந்தார். நான் கூட கண் கலங்கி நின்றேன் புகைப்படம் எடுக்கும்போது. அப்படி சிரித்த முகத்தோட தைரியமாறு பார்த்துக்கணும், மக்களுக்காக நம்ம என்ன வேணாலும் செய்வோம்னு சொன்ன தலைவன். தூத்துக்குடி மட்டும் இல்லாமல் மற்ற மாவட்டங்கள்ல இருக்கட்டும், அது நாகப்பட்டினமாக இருக்கட்டும் சரி, அது டெல்டா மாவட்டங்களாக இருக்கட்டும் சரி, அந்த டெல்டா மாவட்டங்களில் பாதிக்கப்படுற மக்கள், அப்போ இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம், அதே மாதிரி இந்த நெடுவாசல் புதுக்கோட்டை மாவட்டங்களில், அதே மாதிரி கும்பகோணம் பகுதிகளில் வந்த அந்த ஹைட்ரோ கார்பன், கதிராமங்கலத்தில் வந்த பிரச்சனை.
அதே போல அந்த சிஏஏ போராட்டத்துல கூட அதிகமான இடங்களுக்கு சென்று அதை எதிர்ப்பு தெரிவித்த ஒரு தலைவராகவும் இருக்கார்.
ஆமாம் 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 ராமேஸ்வரத்தில் வான் மீனவர்கள் பாதிக்கப்படும் போது பிரச்சனை, பரந்தூர் விமான நிலையத்துக்கு மக்கள் பாதிக்கும் போது அந்த பிரச்சனையில கிளம்புறங்கிறது, அதே மாதிரி தம் அனைத்து பகுதிகளிலுமே அதே மாதிரி இங்கே அந்நியர் ஆக்கிரமிப்பு, அந்நியர் படையெடுப்பு, இங்கே வந்து வந்து உமீர் அந்த பிறமொழியாளர்களுடைய ஆக்கிரமிப்பு, வேலைவாய்ப்பு பறிபோறதுன்னு சொல்லி ஒட்டுமொத்த
இல்லை, அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சென்னையில மிகப்பெரிய ஒரு பேரணியும் ஒன்று நடத்தி காட்டினார். என்ன அப்படின்னா, தமிழக வேலை தமிழருக்கே அப்படின்னு சொல்லி கோட்டையை நோக்கி அந்த மிகப்பெரிய பேரணி மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைந்தது. இப்படி தொடர்ச்சியாக பல போராட்டங்களை அண்ணன் வேலுமுருகன் அவர்கள் தொடர்ந்து முன்னெடுத்துட்டு இருக்காரு. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழர் தலைமை இங்கே உருவாகும் போது ஒரு சாதிய வட்டத்துக்குள்ளேயே அடைக்கிறாங்களே, இது எப்படி பாக்குறீங்க?
அது அது உடையும். அது அந்த வேலையை செஞ்சாங்க. அது இனிமேல் அதுக்கான அது காலம் வரலாறு வந்து ஒரு நல்ல வாய்ப்பை கொண்டுட்டு போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. ஒரு சரியான நேர்மையான தலைவர் தலைமை வரும்போது இயற்கை அதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். அதுக்கான நகர்வு தான் இப்போ போகிறது. அந்த மனிதரோட உழைப்புக்கும் அவரோட அர்ப்பணிப்புக்கும் அவர் இதுவரைக்கும் செஞ்சு வச்சிருக்க வேலைக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்க அங்கீகாரம் இன்னைக்கு குறைவாக இருக்கலாம், உண்மைதான். ஏன்னா எந்த நேரமும் மக்களை பற்றி செஞ்சுக்கிட்டு அவரோட சுய ஒழுக்கமும் சரி, அவரோட சிந்தனையும் சரி, தான் மட்டும் சரி சரியில்லாமல் தன்னோட கூட இருக்கவங்களும் சரியாக இருக்கணும், நம்ம மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, சரியாக இருந்தால் பத்தாதுன்னு சொல்லி அந்த கண்டிப்போடு கொண்டு போகிற அந்த அப்படி ஒரு நேர்மையான ஒரு தலைவனுக்கான அங்கீகாரத்தை தமிழ் சமூகம் நிச்சயமாக வழங்கும். இப்போ அதுக்கு இப்போ அதுக்கான வெளிப்பாடு தான் இப்போ இப்படி சொல்கிறது. அது அனைத்து தமிழ் சமூகத்துக்குமான தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். அது அவ அதை தான் நீங்கள் உங்களை மாதிரி ஊடகங்கள் கொண்டு போகணும்.
இல்லை, இப்போ இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான எல்லா பிரச்சனைகளையும் முதல் ஆளாக நின்று களத்தில் இறங்கி போராடக்கூடிய ஒரு தலைவராக இருக்கார். அதே போல விடுதலை புலிகளை நேசிக்கக்கூடிய தலைவர்களில் மிக முக்கியமான ஒரு தலைவர், உண்மையும் நேர்மையுமாக புலிகளை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர்னா அருகில் இருந்து பார்க்கக்கூடிய உங்களை போன்றவர்களுக்கும் எங்களை போன்றவர்களுக்கும் நல்லா அறியும் அண்ணன் அவர்கள் விடுதலை புலிகளை எந்த அளவுக்கு நேசிக்கிறார், தலைவர் அவர்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறார் அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு விடுதலை புலிகளையும் தலைவர் அவர்களையும் விமர்சனம் பண்ணுவதற்காகவே ஒரு கூட்டம் ஒன்று உருவாகுது. இது எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், அது அது ரொம்ப அது ஆபத்தானது. அதை நம்ம அனுமதிக்கக்கூடாது. இது வந்து எப்படின்னா திட்டமிட்டு அந்த பேச வேண்டியதை பேசாமல், செய்ய வேண்டியதை செய்யாமல், இந்த இனப்படுகொலையை மூடி மறைக்கிறதுக்காகவும், அந்த ரெண்டு லட்சம் ரெண்டாயிரத்தி ஒம்பது மே பதினேழு பதினெட்டு காலகட்டங்களில் நடந்த ரெண்டு லட்சம் சாவை மூடி மறைக்கிறதுக்காகவும், சர்வதேச ரீதியாக தமிழர்களுக்கு அங்கே புல புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு அங்கே அவங்க செஞ்சு வர தொடர் போராட்டங்களுக்கும் அவங்க குரலுக்கும் அந்த அதை மட்டுப்படுத்துகிற வகையிலும் தமிழகத்தில் வந்து இந்த இதை வந்து இந்த இருக்கிற கொஞ்ச நஞ்ச ஆதரவையும் இல்லாமல் பண்ணுறதுக்காகவும் இந்த வேலைகளை திட்டமிட்டு செய்கிறாங்க. இது முழுக்க முழுக்க நம்ம இப்போ சொல்லப்போனால் நம்ம எதிரி கூட நமக்கு செய்ய மாட்டான். இவ்வளவு துணிச்சலாக இங்கே உட்காந்துக்கிட்டு நீ எதுக்கு பேசுறீங்க, இந்த பேசுகிறவங்க இருக்காங்களே, இவங்க செஞ்சோலை படுகொலையை பற்றி பேசுவியா, கருப்பு ஜூலையை பற்றி பேசுவியா, வேறு எது எந்த படுகொலை, இந்த ரெண்டு லட்சம் படுகொலையை பற்றி பேசுவியா நீ? சரி அதெல்லாம் சரி ஓகே, நீ அதை விட்றா, நீ அதுக்கெல்லாம் எங்களுக்கு பேச வேணாம், நீ எங்களுக்கு தேவையில்லை, நீ எல்லாம் குரல் கொடுத்து பரிதாபத்துக்குரிய மக்களாக நாங்கள் வாழ விரும்பலை தலைவர் சொல்லியிருக்காரு. அது உடனே பரிதாபத்துக்குரிய மக்களாக வாழலை விரும்பலைன்னா நீங்கள் ஏன் எங்களுக்கு நீதி கேட்டு போராடுறீங்கன்னா கேட்கக்கூடாது. அமெரிக்கா அமெரிக்கா ஒரு குண்டு பிள்ளையிடம் நீங்கள் குண்டு போடும்போது அமெரிக்காவில் ஒரு குண்டு விழுந்தாலும் அவர் அமெரிக்க குடிமகனாக இருந்தாலும் அது மேலே குண்டு போட்டால் ஐயோ காப்பாற்றுக்கணும்னு தான் அழுவான். இஸ்ரேல் இப்போ இஸ்ரேலில் யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்கு, பாலஸ்தீனத்துக்கு இஸ்ரேலுக்கு யுத்தம் நடக்குது. பாலஸ்தீன போராளிகள் நம்ம ஹமாஸ் வந்து அடிக்குது. இஸ்ரேல் வல்லரசு தான் அவன், குட்டினா வல்லரசுகளோட தொடர்பு வச்சிருக்க ஒரு நாடு தான் அவன். அவன் எதுக்கு அத்தனை ஐயோ காப்பாற்றுங்கன்னு சொல்லி வலிச்சா யாராக இருந்தாலும் அழுவான். நாங்கள் எங்களுக்கான வழிக்கு நாங்கள் போராடுறோம். அது நாங்கள் அதனால நீங்கள் வந்து நீதி கேட்குறதுக்காகலாம் எங்களை வந்து இவங்க வந்து இதை இதை மட்டுப்படுத்துறதுக்கு இதை வந்து ஒரு இந்த நீதி கேட்குற விஷயத்தை வந்து நாங்கள் எங்களை பரிதாபத்துக்குரியவராக அந்த ஆக்குறதுக்கான வேலையெல்லாம் இவங்க செய்யக்கூடாது. இவங்க திட்டமிட்டு அதை செய்கிறாங்க. இந்த இந்த வாய்ப்பை வந்து நம்ம தமிழ் சமூகம் வந்து ஒட்டுமொத்த இந்த இந்திய கட்சிகள் இந்த ஈழ விடுதலையவும் தேசிய தலைவரையும் நேசிக்கிறவங்க நம்ம ஒரு ஒருங்கிணைய வேண்டிய தேவை இருக்குது. ஒருங்கிணைய வேண்டிய தேவை இருக்குன்னா அரசியல் தேர்தல் அரசியலுக்கு நான் வரல. தேர்தல் அரசியலுக்குள்ளே இந்த ஈழ விஷயத்தை தேர்தல் அரசியலுக்குள்ளே கொண்டு வர நான் விரும்பலை. எங்களுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியோட நிலைப்பாடு என்னன்னா, நீங்கள் எந்த கட்சியில் வேணா வர இருங்க, நீங்கள் யாராக வேணா இருங்க, அது நீங்கள் தயவு செஞ்சு தமிழீழ விடுதலையை பேசுங்க. ஒரு நீங்கள் தமிழர்களாக வேணாங்க, தமிழீழம்ங்கிறது தா தாய்மொழி தமிழை கொண்ட மொழியாக மட்டுமே இல்லாமல் நீங்கள் தலைவர் பிரபாகரன் அதெல்லாம் தாண்டி ஒரு மனிதநேயமாக நீங்கள் உலகத்தில் எங்கே நடந்தாலும் த தமிழர்கள் துடிக்கிறோம்ல. அப்போ பக்கத்தில் கையிட்டு கை கட்டு தூரத்தில் இருக்கிற ஒரு தேசத்தில் முப்பது ஆண்டு கால விடுதலை போராட்டம், கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு கால விடுதலை போராட்டம், அமைதி வழி போராட்டம், சாத்வீக வழி போராட்டம், எதுக்குமே மரியாதை கொடுத்து அவன் ஏறி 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 அடித்ததுனால தானே தேசிய தலைவர் இந்த என்ன சொல்றார் தலைவர் ஜெயவர்தனா ஒரு பௌத்த உண்மையான பௌத்தனாக இருந்தால் நான் துப்பாக்கி தூக்க வேண்டிய தேவையே வந்திருக்காதுன்னு தேசிய தலைவர் சொல்றாருல. அப்போ அப்படி ஒரு அவன் அவன் சரியாக இருந்திருந்தா ஏன் நம்ம தூக்கியிருக்க போகிறோம்? அதை விட்டுட்டு அதையெல்லாம் சொல்லாமல் இந்த இந்த சொ சொல்லுவாங்கல்ல போர் நடக்கு, நல்லா பாருங்க. இப்போ இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் சண்டை நடக்குது. இப்போ நம்ம காஷ்மீர்லையும் பார்ப்போம், சூழல் பார்ப்போம். காஷ்மீரில் முடிமறைக்காம சொல்லணும்னா இராணுவத்தால் மக்கள் பாதிக்கப்படுறதை மறுக்கவே முடியாது. அது எந்த மனித உரிமை செயல்பாட்டாலும் ஆவணங்கள் நிறைய இருக்குது. அங்கே ஒரு பத்து பேர் பொதுமக்கள் செத்துட்டான்னா அதை அதை இந்த மக்களுக்கு இந்த ஊடகங்கள் தெரிவிக்காது.
தெரிவிக்கப்படுதில்லை.
அது எதை சொல்லுவான்னா, நாலு பேர் வந்து இராணுவம் போகிற வண்டியை கல்ல விட்டு எறிவான், அதை பெருசாக்கிடுவான். அதே போல தான் இங்கே இருக்கிற இந்த இப்போ இப்போ பாலஸ்தீன் நடக்கிற பிரச்சனைகளும் சரி, பாலஸ்தீனத்துக்கு இஸ்ரேலுக்கு இஸ்ரேல் இராணுவத்தால் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களும் பாலஸ்தீன குழந்தைகளும் கொண்டுகிட்டு இருக்காங்க. கண்ணுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்க ஜீரணிக்க முடியாத படங்கள் வந்துகிட்டு இருக்கு. அப்போ இவன் அதை போல அந்த ஐரோப்பிய நாடுகளில் இருக்க ஊடகங்களும் சரி, அந்த அந்த சொல்லுவாங்கல்ல, அந்த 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 கார்பரேட்டுகளுக்கு வாலாட்டுகிற ஊடகங்கள், அவர்களுக்காக பேசுகிற இந்த அந்த அந்த காசுக்காக வேலை செய்கிற ஆட்கள் இருப்பான்ல, அவனை மாதிரி ஏஜென்ட்டுகள், இவன் அந்த ஏஜென்ட் தான், இவங்களும் அந்த மாதிரி ஆட்கள் தான். அவன் என்ன செய்யறான், பாலஸ்தீன செத்து விழுற மக்க குழந்தைகளோட இதை சொல்லாமல், அந்த அந்த அவங்க படுற துயரத்தை சொல்லாமல், பாருங்க பாலஸ்தீன சிறுவர்கள் இஸ்ரேல் இராணுவத்தின் மீது கல்லை எறிகிறார்கள், ஆனால் இஸ்ரேல் இராணுவத்தினர் சிரித்த முகத்தோடு அவர்கள் அணியை தட்டி கொடுத்து போங்கப்பா என்று போறாங்க. அவங்கள பெரிய மனித புனிதர்களை காட்டுறது அந்த வேலையை தான் செய்யறான் இவங்க.
கட்டமைப்பு தான் இங்கே பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த அதை தான் செய்யறான். இவங்க என்னன்னா, இவங்க வந்து த அவங்க தப்பானவங்க, தலைவர் தப்பானவர், விடுதலை புலிகள் தவறானவங்க, அவங்க இதில் தப்பு பண்ணாங்க, அதில் தப்பு பண்ணாங்க, நீ என்ன செஞ்சிருக்க, நீ எங்களுக்கு ஒன்றும் ஆணியை பிடுங்க வேணா, நீ நான் நீ நான் என்ன சொல்கிறேன், நீ இங்கே செஞ்சது என்ன, இங்கே உள்ள அதிகார வர்க்கம் செஞ்ச ஏதாச்சும் ஒன்று தட்டி கேட்க முடியுமா? உனக்கு வக்கு இருக்கா? ஸ்டெர்லைட்டை பற்றி பேசிடுவியா? அது படுகொலைன்னு சொல்லிடுவியா? இங்கே நடந்த சாதிய படுகொலையை பற்றி ஒரு நாளை பேச முடியுமா? அதிகார வர்க்கம் கொல்லப்பட்டானே வாங்கி
இன்னும் குறிப்பாக தென் மாவட்டங்களில் நடக்கக்கூடிய சாதிய படுகொலைகள்.
ஆ அப்போ நீ அதை பற்றி பேச வேணாம். உன் நோக்கம் அது இல்லை. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். உன் மொத பக்கம் புத்தகத்தை பிரட்டினாலே உன் லட்சணம் என்னன்னு தெரியுது. அதனால அது பிரச்சனை இல்லை. உன்னோட நோக்கம் நீ எதுக்கு கை காசுக்கு வேலை செய்கிறேன்னு தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாமல் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கேன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ அந்த சொன்னல பாலஸ்தீனத்தில் இந்த குழந்தைகள் கல்லெறிகிறத வந்து சொல்கிற விஷயங்கள் சொல்லி, இதே மாதிரி சொல்லி இங்கே வந்து இந்த ரெண்டு லட்சம் சாபம் மூடி மறைக்கவும், தமிழீழ விடுதலை விடுதலை புலிகளோட ஈடு இணையற்ற தியாகத்தையும் வீரம் செறிந்த போராட்டத்தை மூடி மறைக்கவும், தியாகத்தையும் திலீபனோட மரணத்தை மூடி மறைக்கவும், யாராலும் எதுவாக செய்ய முடியாத ஒரு கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத சாதனைகளை போர்க்களத்தில் புரிஞ்ச நமது கவு கரும்புலிகள் அது அங்கயற்கண்ணி தொடங்கி அது வான் கரும்புலிகள் அது ரூபன் சிரித்திரர் வரை, அதே மாதிரி ஆனையிறவு போர்க்களத்தில் வந்து மிகப்பெரிய வரலாற்று சாதனையை ரெண்டாயிரம் புலிகளை வச்சுக்கிட்ட நாற்பதாயிரம் இராணுவ வீரர்களை அடிச்சு பத்தி அவ்வளவு பெரிய போரியல் சாதனையை எவராலும் செய்ய முடியாத விஷயங்களை செய்து முடித்த புலிகளோட அந்த சாதனைகளெல்லாம் மறக்கடிக்கிறதுக்காக இவங்க திட்டமிட்டு கார்ப்பரேட் நிறுவனங்களால், இது சிங்கள பேரினவாத பௌத்த சிங்கள பேரினவாத ஆட்களால் இறக்கப்பட்டிருக்காங்க. அது இவங்களோட சம்பவம் முழுவதும் பலிக்காது. இவ்வளவு துணிச்சல் இவங்களுக்கு வந்தது தப்பு. அது வந்து தமிழகத்தில் முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு தேசிய தலைவர் இருக்கும்போது தமிழீழ விடுதலை புலிகள் வலிமையாக இங்கே களமாடிக்கிட்டு இருக்க போது இருந்த ஆதரவை விட ரெண்டு லட்சம் சாவுக்கு பிறகு நம்ம பேரெழுச்சியாக எழுஞ்சிருக்கணும். பத்தொன்பது பேர் நம்ம இங்கேயே தீக்குளிச்சு இறந்துருக்கோம்.
அது இப்போ நம்ம கொஞ்சம் அதில் முள்ளிவாய்க்காலை கடந்து போகிறது, அமைதியாக இருக்கிறது, அது வெறுமனே மே பதினெட்டுக்கு மாவீரர் நாளுக்கு மட்டுமே நம்ம அஞ்சலி செலுத்திட்டு போகிறது அது எந்த வகையிலையும் நலன் பயக்காது.
ஏன்னா இன்னைக்கு எட்டு கோடி தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறோம். ஒரு இந்திய ஒன்றியத்தில் வாழக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கிறோம். உலக நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா புலிகள் மீதான தடையை வந்து நீக்கிறாங்க. ஆனால் இந்திய ஒன்றியம் வந்து இது வரைக்கும் புலிகள் மீதான தடையை வந்து நீட்டிச்சுக்கிட்டே போறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மே பதினெட்டை வந்து பல யூரோப்பிய நாடுகளில் வந்து கருப்பு தினமாக அனுசரிக்கப்படுது. ஆனால் தமிழ்நாட்டில் அது சம்பந்தமான எந்த ஒரு முன்னெடுப்பும் இல்லையாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அது நாங்கள் அதை நாங்கள் சொல்கிறோம். அது இப்போ நாங்கள் ஏற்கனவே கனடாவில் ஆண்ட்ரியாங்கிற ஒரு மாநிலத்தில் வந்து அந்த மே பதினெட்டு விழிப்புணர்வு வாரமாகவும் அது கருப்பு நாளாகவும் அறிவிச்சிருக்காங்க. அது மாதிரி நாங்கள் நம்ம தமிழக முதலமைச்சர்கிட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் கோரிக்கை வைக்கவிருக்கிறார். அவர் ஏற்கனவே அதுக்கான ஆவணங்களை தயார்படுத்துகிற வேலையில தான் இருக்கார். இப்போ அமெரிக்கா அண்ணன் போயிருக்கார். இப்போ இனப்படுகொலை குறித்தான விவாதத்தில் பங்கெடுக்கவும் சரி, அந்த பொது வாக்கெடுப்புக்கு அடுத்து எப்படி நம்ம நகர்த்துறதுன்ற விஷயங்களை பேசவும் நல்ல அறிஞர்கள், சமூக மனித மனித உரிமை செயல்பாட்டாளர்கள்லாம் இப்போ அமெரிக்காவில் வர்றாங்க. அவங்களோட அண்ணன் பேசுறதுக்காக தான் போயிருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஆமாம், ஒரு மாத கால பயணத்தை அதுக்காக தான் அண்ணன் திட்டமிட்டு போயிருக்காங்க.
இந்த ஒரு மாத கால பயணம் என்பது அதற்காக தான்.
போயிட்டு வந்தோடனே முதலமைச்சர்கிட்ட வந்து நாங்கள் இந்த இனப்படுகொலை வந்து ஏற்கனவே மரியாதைக்குரிய அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணுலையும் சரி, மன்மோகன் சிங் இருக்கும்போதும் சரி, மோடி வந்த பிற்பாடு சரி, பதினாலுலையும் சரி, இந்த சிங்கள அரசுக்கு எதிராக அந்த சிங்கள அரசுக்கு எதிராகவும் அந்த பொருளாதார தடையும் சரி, அதே மாதிரி தமிழகத்துக்கான பொது வாக்கெடுப்பையும் சரி வலியுறுத்தியிருக்காங்க. அதே மாதிரி சிங்கள வீரர்கள் இங்கே விளையாட வரக்கூடாதுன்ற சட்டமன்ற தீர்மானமும் நமக்கு வலிமையாக இருக்குது. இதையெல்லாம் மேற்கோள் காட்டி மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர் அவர்களிடம் அண்ணன் அவர்கள் வந்து ஆவணங்களோடு அனைத்தையும் சொல்லி
ஏன்னா இப்போ அதே போல் இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸ் அப்படின்னு ஒரு அணி இருக்கு. அந்த அணியில வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்களுக்கே இடமில்லாத நிலையில சிங்கள வீரர்கள் வந்து மூன்று பேர் விளையாடுறாங்களே.
அதான் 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 சொல்ல வரேன். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஏற்கனவே கடந்த காலத்தில் வந்து அனுமதித்த போது சிங்களங்க இங்கே விளையாட வந்தாங்க. இங்கே விளையாட வந்தப்ப அந்த அம்மா அனுமதித்த அதிகாரிகளுக்கும் தண்டனை, வந்தவங்களையும் அந்த அம்மா திருப்பி அனுப்புனாங்க. அதை நம்ம முதலமைச்சருக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. அதை முதலமைச்சர் செஞ்சு கொடுப்பாருன்னு நம்ம நம்புகிறோம். அண்ணன் அமெரிக்காவிலிருந்து திரும்பி வந்த உடனே அதுக்கான முன்னெடுப்புகளை நம்ம செய்வோம். ஒருபோதும் இந்த சிங்கள விளையாட்டு வீரர்களை அனுமதித்தது வந்து அது ஹைதராபாத் அந்த சன்ரைஸ் டீம் தான், ச சன் டிவிக்காரங்க தான் முதல்ல சிங்களனை இங்கே விளையாட விட்டது. நம்ம என்னடா ஐபிஎல் டீம் விளையாடுறா தமிழை ஒருத்தன் கூட கிடையாதுன்னு போய் தேடி பார்த்தோம்னா சிங்களம் இருக்கான் அவங்க. நம்ம நம்ம அது என்னன்னு தேடி பார்த்தோம்னா தமிழர்களே இல்லை. சென்னை டீம் பேர் சென்னை டீம். இங்கே உனக்கு எனக்கு தான் நம்ம மட்டும் தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். வெளியில பார்க்குறவன பூரா தமிழும் தமிழனோட அணியாக தான் அதை பார்ப்பான். இது சீனிவாசன்ற ஒரு கார்பரேட் பணக்காரர் வாங்கி வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து இந்த சிங்களங்களை இறக்குனது மட்டும் இல்லாமல் தமிழர்களை எடுக்காதது மட்டும் இல்லாமல் சிங்களர்களை இறக்கி விளையாடுறதை ஏற்றுக்கிற முடியாது. அதை ஐபிஎல்னு பேர் வச்சு சென்னை டீம் இருக்கிறதுனால நம்ம நம்ம பிள்ளைங்க கொண்டாடுறதையும் ஏற்றுக்கிற முடியாது. அப்போ நம்ம முள்ளிவாய்க்கால வந்து இந்த இளைஞர் சமுதாயத்திட்ட கொண்டு போகிற தகரி தவறிட்டோம். இல்லைன்னா ஒருபோதும் சிங்களத்தை விளையாடுறதை நம்ம பிள்ளைய கொண்டாடாது. அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி. இப்போ டூ கே கிட்ஸ்ன்னு சொல்கிறேன், நம்ம பிள்ளைகளை சொல்கிறேன். இந்த பிள்ளைகள் வந்து இவன் தான் இவன் இந்த இந்த தேசத்துக்கு சொந்தக்காரன் தான், இவன் அவனை விளையாட்டு வீரர்களை பார்க்க முடியாது. சிங்கள விளையாட்டு வீரர்கள் அவர்கள் சிங்கள விளையாட்டு வீரர்கள் சிங்கள அரசோட பிரதிநிதிகள்.
அப்படிதான் பார்க்கணும். அவங்க எப்படி நம்ம போர் நடக்கும்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி விளையாட்டு போட்டி நடத்தினா பாருங்க, சேவாக்கு அங்கே அடிக்கிற ஒவ்வொரு சிக்ஸுக்கும் அங்கே எத்தனையோ உயிர் போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ இல இலங்கையில போர் நடக்கலை, ரொம்ப நல்லா தான் இருக்குன்றதை காமிக்கிறதுக்காக செஞ்ச வேலைகள் தான் இந்த விளையாட்டுகள்லாம். இதை தொடர்ச்சியாக இந்திய அரசை திட்டமிட்டு செய்து நம்ம இதுக்காகவாவது தமிழ் சமூகத்தினுடைய ஈழ விடுதலை நேசிக்கின்ற அமைப்புகள்லாம் தேர்தல் அரசியல் அந்த இதெல்லாம் விட்டு இதெல்லாம் தாண்டி இந்த விஷயங்கள்ல அணி ரெண்டு ஒன்றா நிற்கணும். இதை விட்டுறக்கூடாது. ரெண்டு லட்சம் சாவை
இல்ல, அதே போல நீங்க வந்து தமிழ் இன உணர்வோடு எல்லாருமே ஒன்றிணைஞ்சு நிக்கணும், தேர்தல் அரசியலை விட்டுருங்க, எந்த கட்சியில வேணாலும் இருங்க அப்படின்னு சொல்றீங்க. சமீபத்தில் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் ஒரு நேர்காணலில் பேசியிருக்கும் போது சொன்னது, எனது ரத்தம் சீமான் அவர்களுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன், ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் உருவாயிருக்காரு, இது என்னுடைய வாக்குன்னு சொல்லக்கூடிய ஒரே தகுதி வந்து சீமான் அவர்களுக்கு தான் இருக்குன்னு அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சொல்லியிருந்தார். அண்ணன் வேல்முருகன் அவர்களும் திரு சீமான் அவர்களும் வரக்கூடிய அரசியல் தேர்தல்களை சேர்ந்து பயணிக்க வாய்ப்பு இருக்கா?
அது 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 காலம் தீர்மானிக்கும். அது அதுக்கான வேலைகளை சேர்ந்து செய்யறதுக்கான வேலைகளை செய்யணும். அது இப்போ சொல்ல முடியாது. எட்டு சதவீத வாக்கு வாங்கியிருக்காங்க நாம் தமிழர். நாம் தமிழர் அப்போ ஒரு மக்கள் செல்வாக்கு தானே. இப்போ இவ்வளவு செல்வாக்கு வா இருக்காங்களே, சரி அப்போ அமைப்பு இருக்கு, வலிமையாக இருக்காங்கன்றது இருந்தால் இப்போ பேச மாட்டாங்க. இப்போ இவங்களோட பேர் அமைதியெல்லாம் நான் அது நல்லதுக்கு இல்லை. அது அண்ணன் சீமான் அவர்களுக்கு நாங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக நான் கோரிக்கை வைக்கிறோம், நீங்கள்லாம் தயவு செஞ்சு பேசுங்க. மே பதினெட்டு மே பதினெட்டை கொண்டாடுறோம், மே பதினெட்டு அனுசரிக்கிறோம், குமா மே மாவீரர் நாள் அனுசரிக்கிறோம். அனுசரிக்கிற ஒவ்வொருத்தருக்குமே அந்த கடமை இருக்குது. எங்களை விட உங்களுக்கு கூடுதலாக கடமை இருக்குது. நீங்கள் அதை வந்து நீங்களும் பேசணும். இவங்களை பேச விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடாது. ஆட்சி அதிகாரம் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்குறோம்லாம் சொல்கிறதுல அது வேற, இது வேற. கண்ணுக்கு முன்னாடி பெத்த தாயை ஒருத்தன் தப்பாக பேசிக்கிட்டு இருப்பா, நீங்கள் தர்க்கம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்களா? இந்த கோட்டமல்ல சொல்கிறாங்க, ஆமாம் அவர் பேசுனதை பூரா அவர் எழுதுனதை பூரா படிங்க, படிச்சுட்டு பதில் சொல்லுங்க தோழர். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் முதல்ல சொன்னேன். நீ எதுக்கு வந்தேன்னு தெரியுது எங்களுக்கு. அதனால இந்த விஷயத்துல வந்து இப்போ அண்ணன் திருமுருகன் காந்தி போன்றவர்கள்லாம் வந்து இப்போ இதுக்கான பதிலை தர்க்க ரீதியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன செஞ்சிருவாங்கிற திமிரு அது அவங்களுக்கு இருக்கக்கூடாது. அது அண்ணன் வேல்முருகன் அவர்கள் நேற்று அமெரிக்கா போகும்போது அது என்கிட்ட பதிவு பண்ணிட்டு தான் போனாங்க. அதிகாரப்பூர்வமாகவே சொல்லிடு, கோரிக்கையாக வச்சு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக நாங்கள் இந்த புலிகள் மீது அவதூறு பரப்புற எல்லாருக்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். நீங்கள் திட்டமிட்டு யாருக்காகவும் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, செய்யாதீங்க, ரொம்ப வருத்தப்படுவீங்க. கோரிக்கையாக வைக்கிறோம், இதை நீங்கள் எதுவும் தொடரக்கூடாது. தொடர்ந்தால் தமிழக வாழ்வுரிமை கட்சி நிச்சயமாக நாங்கள் யாரையும் எதிர்பார்க்க மாட்டோம். அண்ணன் உத்தரவை பெற்று அதுக்கான வேலையை நாங்கள் செய்வோம். இதை நான் ரொம்ப இதை நான் வேதனையோட பதிவு பண்ணுறேன். இந்த நிலத்துல தான் நீங்கள் இருக்கீங்க, இந்த சோத்தை தான் திங்கிறீங்க, இந்த மொழியை தான் பேசுறீங்க. நீங்கள் விடு, நாங்கள் புலிகளுக்கு எதிரானவன், ஈழ விடுதலைக்கு ஆதரவானவன். இப்போ நீ சொல்லுங்க, அதை சொல்ல சொல்லுங்க அவங்கள. ஈழ ஈழ விடுதலை நடந்தே தீரணும், பொது வாக்கெடுப்பு நடத்தே தீரணும். எங்க அந்த எழுதுறவனை சொல்ல சொல்லுங்க இவங்களை. டேய், நீங்க ஈழ விடுதலைக்கு எதிரானவங்கடா, நீங்க இனத்துக்கு எதிரானவங்க. நீங்க நீங்க யாருக்கோ வேலை செய்யற பணக்கார பெருமுதலாளிகளுக்கு சிங்கள இந்த இனப்படுகொலை மூடி மறைக்க சிங்கள மாட்டிக்கிட்டான் நம்மள்ட்ட.
யார் கார்பரேட் கம்பெனிக்காக வேலை செய்கிறாங்களா?
கார்பரேட் கம்பெனி சிங்க பௌத்த சிங்கள பேரினவாத இங்க இருக்கிற ஆரிய சக்திகள் சுப்பிரமணிய சாமி போன்ற சுப்பிரமணிய சாமிக்கு அடுத்து இப்போ சோ மாதிரி ஆட்கள்லாம் இருந்தாலும் இப்போ சுப்பிரமணிய சாமி மாதிரி ஆட்கள்லாம் இருக்கான். இவனுக்காக இவங்க புரட்சிகர வேஷம் போட்டுக்கிறாங்க. ஐயா மணியரசன் அழகா சொல்லுவாரு, எல்லாம் வெளியில காரல் மார்க்ஸ் படத்தை வச்சிருக்கான், உள்ள பாரத மாதா படத்தை வச்சிருப்பான்னு சொல்லி. மனசுக்குள்ள பாரத மாதா, வெளியில காரல் மார்க்ஸ். அது மாதிரி இவங்கெல்லாம் புரட்சிகர அடையாள வேஷம் போட்டுக்கிட்டு இந்த ஏமாத்துறாங்க. இதை செய்யக்கூடாது, அம்பலப்பட்டு போயிருவீங்க, அம்பலப்பட்டு போயிருவீங்க. தயவு செஞ்சு இதை செய்யாதீங்க.
இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்கள் நேயர்களுக்காக உங்கள் கருத்துக்களை எங்களோட பகிர்ந்ததுக்கு Media1Tamil சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி, நன்றி தம்பி.
Media1Tamil நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்சத். நிறைய வலையொலிகளில் தமிழ் தேசியத்திற்கு ஆதரவாக நான் பேசியிருப்பேன், நீங்கள் பார்த்துருக்கலாம். தமிழ் தேசிய இனத்தினுடைய எழுச்சிக்காகவும் மீட்சிக்காகவும் தமிழ் தேசியத்துக்கென்று ஒரு ஊடக வலிமை வேண்டும் என்று பல ஆண்டுகளாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி தமிழ் தேசியத்திற்காக நிறைய ஊடகங்கள் வந்திருந்தாலும் அந்த வகையில் மீடியா ஒன் தமிழும் இணைஞ்சிருக்கு. தொடர்ச்சியாக தமிழ் தேசிய களத்தில் நம்ம Media1Tamil நமக்கான ஒரு ஊடகமாக இது பயணிக்கும்ங்கிறதுல நான் தெரிவிச்சுக்கிறேன். தமிழ் தேசிய ஊடகமாக இங்கே செயல்படுவது மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விடயம் தான். அந்த சவாலை வந்து எதிர்கொண்டு தான் நீச்சல் அடிச்சிட்ருக்கோம். அந்த வகையில் மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா பொருளாதார சிக்கல். நமக்கு பல்வேறு சிக்கல்கள் இருந்தாலும் இந்த பொருளாதாரம்ங்கிற ஒரு சிக்கலும் நம்மோட சேர்ந்துருது. Media1Tamil சேனலுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை நீங்கள் அளித்து Media1Tamilுடைய வளர்ச்சிக்காக உதவுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அக்கௌண்ட் நம்பர் மற்றும் ஜிபே நம்பரை நான் கீழே கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் அளிச்சிங்கன்னா Media1Tamil அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்கும். மற்றும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்ற உறவுகளுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து தமிழ் தேசியத்தில் பயணிப்போம், தமிழ் தேசியத்தை வென்றெடுப்போம்.